அத்தை அத்தை அங்கே பாருங்க, நம்ம கல்கத்தா கௌரா பீச் போல அருமையான ஃபாரின்ல பாலம் பாருங்க. கண்ணை சிமிட்டும் உயரமான பில்டிங் பாருங்க. இது என்ன நம்ம ஓஎம்ஆரா? தீப்பெட்டி தீப்பெட்டியாக ஃபாரின்லையும் நெருக்கமான ஃப்ளாட் பாருங்க. அப்பதான் அப்பதான் இதை பிடிங்க. அப்பதான் உங்க வீடியோவுக்கு சூட்டபுளாக இருக்கும். லம்பான பாலங்க, அழகான பாலங்க, அற்புதம். அட என்ன மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கும் இப்படி பேச்சு வந்துருச்சா? நல்லா பேசுங்க, சிரிங்க, இயற்கையை அனுபவிங்க. லாங் டிரைவில் அழகான அன்பான உள்ளங்கள் உரையாடல் அசரீரி கேக்குது. இது சிட்டுவா? இது சீதாவா? இது சித்ராவா? அத்தே அத்தே அத்தே.